எல்லாருமே இருக்காங்க ஜெயிலில். ஜெயிலில் இருக்கும்போது அப்படியே பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. அப்படியே தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. கோமதி அப்படியே கீழே விழுறாங்க, மயக்கடிச்சு அங்கேருந்து வராங்க. வந்துட்டு ஐயோ என்னம்மா எழுந்துருமா எழுந்துருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எழுந்துக்கவே இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே டாக்டர்கிட்ட செக் பண்ணுறாங்க. அப்படியே கண் முழிச்சு பார்க்குறாங்க கோமதி. இங்கே பாருங்க, ஜெயிலெலாம் வேண்டாம், சீக்கிரமாக வீட்டுக்கு விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் விட முடியாதுமா, நீ இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்காத, சரியா, எல்லாமே எங்களுக்கு தெரியும், நீ அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் மறுபடியும் ஜெயிலே விடுறாங்க. எல்லாருமே ரொம்ப வருத்தப்படுறாங்க, அழறாங்க, பயங்கரமாக அழறாங்க. தேம்பி தேம்பி அழுதுட்டுருக்காங்க. மீனா, ராஜி எல்லாருமே அழுதுட்டுருக்காங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாளைக்கு அம்மா வந்துருவாங்கல்ல அப்படின்னு அரசி கேட்குறாங்க. அரசிம்மா கண்டிப்பாக வந்துருவாங்க, நீ கவலைப்படாத, இன்னைக்கு ஒரு நைட்டு பொறுத்துக்கோ, கண்டிப்பாக நாளைக்கு வந்துருவாங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை அம்மா மாத்திரை போடாமல் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அம்மாவுக்கு மாத்திரை போட்டு தானே ஆகணும் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. அப்படியே மீனாவும் அழறாங்க, பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. அங்கே வந்து பழனி வராரு. சாப்பாடு கேரியர் கொண்டு வந்து கொடுக்குறாரு. சாப்பிடுங்க எல்லாரும் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. எங்களுக்கு சாப்பாடெல்லாம் எதுவுமே வேண்டாம், தயவு செய்து எங்களுக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள், 3 பேருமே நாளைக்கு வந்துடுவாங்க, எல்லாருமே வந்துடுவாங்க. அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கணும் ஃபஸ்ட்டு. அந்த எண்ணம் இருந்தால் மட்டும்தான் உங்களால் சாப்பிட முடியும். நீங்கள் சாப்பிடுங்க, கண்டிப்பாக நாளைக்கு வந்துடுவாங்க அப்படின்னு பழனி சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. வெளியே முத்துவேல் சக்திவேல் 2 பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பொம்பளை சரியான பொம்பளையாக இருக்கும் போல இருக்கு. அவங்க குடும்பமே கடங்காரங்க குடும்பம்னு தெரியும். ஆனால் இந்த மாதிரி வந்து கேஸ் எல்லாம் தப்பு தப்பாக கொடுத்துருக்கு. அந்த பொம்பளை பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேலைலாம் பார்த்துட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சொல்லிட்டு இருக்காரு. சக்திவேலும் பேசிட்டு இருக்காரு. அங்கேருந்து குமார் வராரு. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு. அவங்களாம் சாப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாரு. எல்லாம் பழனி பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி பார்த்துக்கலாம் நாளைக்கு எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. தங்கமயில அழுதுகிட்டே இருக்காங்க. தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்காங்க. ஏய் அழாதடி, கம்முன்னு இருடி, கண்டிப்பாக உன்னை சேர்த்து வச்சிடுறேன் மயிலே. மயிலே நீ எத்தனை நாள் தான் மயிலு தூங்காமல் இருப்ப, ஏன் மயிலு இப்படி பண்ணிட்டு இருக்க, புரிஞ்சுக்கோ மயிலு, அம்மா உன் நல்லதுக்கு தான் நான் பண்ணுறேன், கண்டிப்பாக நாளைக்கு அவங்க உன்னை ஏற்றுப்பாங்க. ஆமாம் இந்நேரம் அவங்க எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்களா அப்படின்னு தங்கமயில் கேட்குறாங்க. ஏய் அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் தான் இல்லை, அவங்க ஜெயிலில் தான் இருக்காங்க, நாளைக்கு வந்துடுவாங்க சரியா. ஐயோ ஐயோ அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. பேசாதடி, நான் சொல்கிறத கேளுடி, தயவு செய்து நான் சொல்கிறத கேளுடி, அவங்க எல்லாருமே வரட்டும், கோர்ட்டுக்கு நம்ம போகிறோம், இப்போ போய் நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கோர்ட்டுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தங்கமயிலுக்கு கோவமாக வருது. போ தங்கமயில் போ, போய் நான் சொல்கிறத கேளு, இல்லைன்னா அம்மா அப்பா 2 பேரும் தூக்கி ஜெயிலில் வச்சிருவாங்க, அப்புறம் உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதே மாதிரி தங்கமயிலும் வராங்க. எல்லாருமே சேர்ந்து கோர்ட்டுக்கு வராங்க. கோர்ட்டில் வந்தோடனே கூப்பிட்டு எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டு இருக்காங்க. தங்கமயில் அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. சரவணன் பாட்டு பார்த்து பயங்கரமாக முறைக்கிறாரு. முறைச்சோடனே அப்படியே கோவமா வருது, எவ்வளோ கொடுமையை பண்ணிட்டு வந்து நின்றுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு, உங்களை கொடுமைப்படுத்தினாங்களா, வரதட்சணை கேட்டாங்களா, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க.
அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஆமான்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, என் பொண்ணை கூட்டிகிட்டு போய் அந்த வீட்டில் பண்ண கொடுமை என்ன கொஞ்சம் நஞ்சமாக பண்ணாங்க, என் பொண்ணை அடித்தாங்க, அப்புறம் வரதட்சணை கேட்டாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துனாங்க, பிடிச்சி வெளியே தள்ளி விட்டாங்க, எல்லாமே பண்ணாங்க, டிவோர்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்புனாங்க அப்படின்னு பாக்கியா எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதே மாதிரி கூப்பிடுறாங்க. கோமதியை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே அவங்களும் சொல்கிறாங்க. அந்த பொண்ணு நாங்கள் எதுவுமே பண்ணவே இல்லை, அந்த பொண்ணு நிறைய பொய் சொல்லுச்சு, அதனால நாங்கள் வீட்டை விட்டு அனுப்பணும், இவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியனையும் விசாரிக்கிறாங்க. சரி, அவங்க வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் யார் இருக்கா அப்படின்னு கூப்பிடுறாங்க. முத்துவேல் வராரு, வந்து சொல்கிறாரு நடந்த எல்லாத்தையுமே. இங்கே பாருங்க, அவங்க என்னோட தங்கச்சி தான், ஆனால் நாங்கள் பேசுறது கிடையாது, ரொம்ப ரொம்ப நல்லவங்க, மருமகளை ஒரு மக மாதிரி அவங்க நடத்துனாங்க, அவங்க எந்த தப்புமே பண்ணவே இல்லை, நாங்கள் இத்தனை வருஷம் அங்கே தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி சக்திவேலை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவரும் அதே மாதிரியே சொல்கிறாரு. இதெல்லாம் இன்னும் நிறைய பேரை கூப்பிட்டு விசாரிச்சுட்டே இருக்காங்க. விசாரிச்சுட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இங்கே பாருங்க, அவங்க வரதட்சணை வாங்கலை, கொடுமைப்படுத்தலை, எதுவுமே பண்ணவே இல்லை, இந்த கோர்ட் அவங்க எல்லாரையுமே விடுதலை செய்து அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருமா, யார் அது பாக்கியா, தப்பான புகார் கொடுத்து கோர்ட்டோட எல்லா டைமும் வேஸ்ட் ஆக்கியிருக்க, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, அதனால உன்னை தூக்கி ஜெயிலில் வைக்கிறேன், நீ போய் ஜெயிலில் இரு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பாக்கியா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. தங்கமயில் அப்படியே அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. வெளியே வராங்க பாண்டியன் கோமதி. வெளியே வந்தவொடனே அப்படியே, அண்ணன் நீ இல்லைன்னா இந்நேரம் என்னால் வெளியே வந்திருக்க முடியாதுண்ணே, நான் உன்னை எவ்வளவோ பேசியிருக்கேன், ஆனால் ஒரு இக்கட்டான சூழ்நிலை நீ காப்பாற்றிருக்க அப்படின்னு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. இங்கே பாருமா, என்னதான் இருந்தாலும் நீ என்னோட தங்கச்சி, ஒரு கஷ்டத்தில் நீ மாட்டியிருக்குன்னா உன்னை விட்டுட்டு வேடிக்கை பார்க்குற அளவுக்கு அம்மா நம்மளை வளர்க்கலை, சரியா? பாசன்றது எப்பவுமே மனசுக்குள்ளே இருக்கும், கோவன்றதும் இருக்கும், ஆனால் கோவத்தை விட பாசம் தான் அதிகமாக ஜெயிக்கும் அப்படின்னு முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசுகிறாங்க. பாண்டியன் கையை வந்து அப்படியே முத்துவேல் சக்திவேல் பிடிச்சிக்கிறாங்க. பாண்டியன் ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணை முடிக்கிறாரு. சரி விடுங்க, எல்லாமே மறந்துடுங்க, உங்கள் வாழ்க்கையை எப்பவும் போல வாழுங்க அப்படின்னு முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. பாண்டியன் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக பார்க்குறாரு. இங்கே பாருங்க, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.